அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல காலம் அப்படிங்கிறது ஆரம்பமாகிவிட்டது அப்படிங்கிறத நீங்களே உங்கள் மனசுக்குள்ளார சொல்லிக்கோங்க. நிச்சயமாக என்னுடைய வாழ்க்கையில் நான் முன்னேறி சென்று கொண்டே இருக்க போகிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க. இன்றைய தினம் இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூன்று, மாதம் ஆறாவது மாதம், வருடத்தோட கூட்டுத்தொகை ஒன்பது. Three six nine miracle day, three six nine magic day அல்லது three six nine manifestation day அப்படின்னு நம்ம அழைக்கலாம். மிக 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 சக்தி வாய்ந்த பிரபஞ்ச வசிய எண்கள். இந்த எண்கள் அமைந்திருக்கக்கூடிய இந்த நாளை நாம் சரியாக பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக நாம் என்ன கேட்கிறோமோ அதை இந்த பிரபஞ்சம் நமக்கு அள்ளித்தர போகிறது. சும்மாவே கேட்டுட்டு இருந்தா வந்துருமாங்க அப்படின்னு சில பேர் யோசிக்கலாம். உங்களுடைய முயற்சியை, கடின உழைப்பை, நம்பிக்கையை எப்பொழுதும் போல நீங்க போட்டுக்கிட்டே இருங்க. உங்க சைட்ல இருந்து எந்த ஒரு சின்ன தவறும் நீங்க செய்யக்கூடாது. உங்களுடைய பக்கத்துல இருந்து நீங்க எல்லாத்தையும் ஒழுங்கா செய்யும் பொழுது இந்த பிரபஞ்சமும் உங்களுக்கு துணையாக இருந்தால் உங்களை வந்து யாராலையுமே அசைச்சு கூட பார்க்க முடியாது, யாராலையும் உங்களை வந்து கிட்ட நெருங்க கூட முடியாது. அந்த அளவுக்கு நீங்க வாழ்க்கையில மேல மேல போயிட்டே இருப்பீங்க. நியாயம் செய்வது வந்து நியாயமானதாக இருக்கணும், இயற்கை விதியை மீறாதவாறு இருக்கணும். அப்படி இருந்தா வெற்றி உங்களுக்கு தான். ஏற்கனவே இந்த மாதத்தில் இரண்டு நாட்கள் முடிஞ்சிடுச்சு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுல மூணு மூணாம் தேதி ஒன்று வந்துச்சு, three six nine magic day. பன்னிரெண்டாம் தேதி ஒன்று வந்தது. திரும்ப இன்றைய தினம் வந்திருப்பது வந்து நமக்கு கடைசி வாய்ப்பு. அதனால தயவு செஞ்சு யாருமே இதை தவற விட்டுடாதீங்க. என்ன வேலையாக இருந்தாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய ரொம்ப எளிமையான விஷயம், வீட்டிலேருந்து நீங்கள் வெளியில் எங்கேயும் போக வேணாம், எந்த பொருளும் நீங்கள் வாங்க வேணாம், எதுவுமே பண்ண வேண்டாம். ஜஸ்ட்டு இன்று இரவு ஒன்பது மணிலிருந்து ஒன்பது ஐம்பத்தி ஒன்பது மணி வரை இருக்கக்கூடிய இந்த ஐம்பத்தொன்பது நிமிடங்கள்ல ஒரு சில நிமிடங்கள் நீங்க இன்னைக்கு செலவு பண்ணாலே போதும். அபரிமிதமான பணவரவு, கொஞ்சம் நெஞ்ச பணம் இல்லைங்க, அபரிமிதமான பணவரவு உங்களுக்கு வந்து சேரும். ஏன்னா இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடியது பண பிரச்சனை தான். சில பேர் யோசிக்கலாம், நீங்கள் த்ரீ சிக்ஸ் நைன் மேனிஃபெஸ்டேஷன் டேன்னு சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் பணத்தையே தான் சுற்றி சுற்றி வருது. நாங்கள் வந்து ஆரோக்கியத்துக்காக இதை பயன்படுத்தலாமா, அல்லது நல்லுறவுக்காக பயன்படுத்தலாமா, வேலை கிடைக்க பயன்படுத்தலாமா, திருமணம், குழந்தை பேறு, எதுக்கு வேணாலும் நீங்கள் இந்த தினத்தை பயன்படுத்திக்கலாம். அந்த ஒன்பதுலேருந்து ஒன்பது ஐம்பத்தொம்போது நிமிடங்கள் எனக்கு வந்து சீக்கிரமாக திருமணம் நடைபெறணும், சீக்கிரமாக திருமணம் நடைபெறணும், விரைவில் திருமணம், விரைவில் திருமணம்னு நீங்கள் ஒரு ஒன்பது முறை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. அல்லது உங்களுடைய நோட்டு ஒன்று வச்சுருந்தீங்கன்னா அதில் எழுதுங்க. ஏன் நம்ம இன்னைக்கு ஒன்பதுலேருந்து ஒன்பது ஐம்பத்தொம்போது மணி வரைக்கும் எடுத்துருக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை மூணுத்தையும் நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள். Three plus six nine, nine plus nine eighteen, eighteen வந்துச்சா ஒன் ப்ளஸ் எயிட் ஆட் பண்ணுங்கள் நைனு. ஸோ எல்லாமே அந்த ஒன்பது அப்படிங்கிற எண்ணை சுற்றி தான் இருக்குது. இதில் த்ரீயும் சரி, சிக்ஸும் சரி, நைனும் சரி, இந்த மூன்று எண்களும் நமக்கும் பிரபஞ்சத்திற்கும் இருக்கக்கூடிய ஒரு சாவி. இது மூணுமே ஒரு கீ மாதிரி வேலை செய்யும். இந்த த்ரீ சிக்ஸ் நைனை நம்ம ஆக்டிவேட் பண்ணி எனக்கு இதுதான் ஆசை, எனக்கு இதை நிறைவேற்றி கொடுன்னு நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு ஆர்டர் போட்டிங்கன்னா நிச்சயமாக அதை நிறைவேற்றி தரும். ஏன்னா இப்படி ஒரு அமைப்பு நமக்கு மறுபடியும் வருவதற்கு ஒன்பது ஆண்டுகள் ஆகும். இரண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல தான் உங்களுக்கு திரும்ப இந்த ஒன்பது அப்படிங்கிற இந்த ஆண்டோட கூட்டுத்தொகை அப்படிங்கிறது வரும். இரண்டாயிரத்தி முப்பத்தி நாலு. எதுக்கு நம்ம இன்னும் ஒம்பது வருஷம் வெயிட் பண்ணணும்? இன்னைக்கு கையில் இருக்கக்கூடிய இந்த நாளை நம்ம சரியாக பயன்படுத்திக்கலாமே. ஸோ இந்த இந்த தான் வந்து கடைசி வாய்ப்பு. தயவு செஞ்சு யாருமே தவற விட்டுடாதீங்க. நான் வீட்டில் இருக்கிறேன், சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கிறேன், எதுவாக இருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் உங்களுடைய விருப்பங்களை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட அழுத்தம் திருத்தமாக சொல்லுங்க, ஆணித்தரமாக கேளுங்க, உரிமையோட கேளுங்க. ஆனால் எல்லாமே நியாயமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அடித்து எனக்கு இது வேணும் அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக கேட்கலாம். சரி, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிக மிக ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு ஒன்பது ஒரு ரூபாய் நாணயங்கள் தான் நமக்கு வேணும். ஒரு ரூபாய் நாணயங்கள் ஒன்பது எடுத்துக்கோங்க. இந்த ஒரு ஒரு ரூபாய் நாணயங்கள் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். நீங்கள் எங்கெல்லாம் பணம் வச்சுருக்கீங்களோ தேடி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு ரூபாய் நாணயங்கள், அது சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு உங்களுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு தட்டு, பித்தளை தட்டோ வெள்ளி தட்டோ, அல்லது வந்து ஒரு எதுவுமே கிடைக்கலன்னா ஒரு வெத்தலை கூட வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு அகல் தீபம், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மட்டும் வேணாம், கண்ணாடி பவுலோ இல்லை அகலோ இல்லை செராமிக் கப்போ எது வேணாலும் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து சுத்தபத்தமாக இருந்தீங்கன்னா உங்கள் பூஜை ரூமில் போய் செய்யலாம் பெருமாளை வழிபாடு செஞ்சுக்கிட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி சனிக்கிழமை ஏகாதசியோடு சேர்ந்து வருது. ஸோ எவ்வளவு மிக அற்புதமான ஒரு அமைப்பு பாருங்க. பிரபஞ்சத்தை வசியம் செய்யக்கூடிய நாள். நம்ம பணம் சார்ந்தது இன்னைக்கு கேட்க போகிறோம். அதுவும் பெருமாளுக்கு உரிய சனிக்கிழமை ஏகாதசியில் வருது. இதை விட ஒரு நல்ல வாய்ப்பு யாருக்காவது கிடைக்குமா சொல்லுங்க? யாருக்குமே கிடைக்கவே கிடைக்காது. பயன்படுத்திக்கிட்டா நம்மளுக்கு நல்ல நேரம் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அதனால் இப்போ நீங்கள் எந்த நேரத்தில் பார்த்தாலும் சரி, நான் வந்து நைட்டு எட்டு மணிக்கு தாங்க பார்க்குறேன், ஒரு பத்து பேருக்கு நல்லது செய்யுங்க. எல்லா குரூப்லேயும் இதை ஷேர் பண்ணி விடுங்க, எல்லாருமே இதை செய்யட்டும். வெறும் ஒரு ரூபாய் நாணயம் ஒன்பது எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த நாணயத்தை நீ இப்போ வந்து நீங்கள் அசைவம் சாப்பிட்டேன், நான் தீட்டு காலங்கள் பிறப்பு இறப்பு தீட்டு அடைப்பு இருக்குது அப்படின்னா பூஜை ரூமுக்கு போகாதீங்க, வெளியிலே அமர்ந்து இதை நீங்கள் செய்யுங்க. ஸோ இந்த ஒன்பது காசுகளை உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அந்த தட்டு இருக்குது இல்லையா, ஒரு தட்டை நீங்கள் முன்னாடி வச்சுக்கோங்க. தட்டோ கிளாஸ் பவுலோ எதுவோ எது வேணாலும் நீங்கள் முன்னாடி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ஒரு ரூபாய் நாணயத்தையும் அந்த தட்டில் வைக்கும்பொழுது நீங்கள் சொல்ல வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் லலிதம் ஸ்ரீதரம், ஓம் லலிதம் பாஸ்கரம், ஓம் லலிதம் சுதர்சனம். இந்த மூன்று வரியையும் ஒரு ரூபாய் காசை நீங்கள் வைக்கும் பொழுது நீங்கள் வையுங்க, சரிங்களா? இது உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதெல்லாம் எழுதியிருக்கிறேன். நீங்களும் இதை மீறி ஒரு பேப்பரில் மா எழுதணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் மந்திரம் கேட்பீங்க அப்படிங்கிறதால தான் நான் இதில் எழுதியிருக்கிறேன். அந்த தட்டில் மட்டும் இந்த ஒரு ரூபாய் காயினை வைக்கும் பொழுது ஓம் லலிதம் ஸ்ரீதரம், ஓம் லலிதம் பாஸ்கரம், ஓம் லலிதம் சுதர்சனம் அப்படிங்கிறத எழுதுங்க. இரண்டாவது காசை வைக்கும்போது ஓம் லலிதம் ஸ்ரீதரம், ஓம் லலிதம் பாஸ்கரம், ஓம் லலிதம் சுதர்சனம் அப்படின்னு மனதார வேண்டிக்கிட்டு சொல்லுங்க. நான் இப்போ ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன், நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாகவே இதை நீங்கள் சொல்லுங்க. அடுத்து மூன்றாவது. ஸோ ஒவ்வொரு காசை வைக்கும் பொழுதும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிடுங்க. இது மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரம். நாம் செய்த பாவங்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய மந்திரம், சரிங்களா? லலிதா அப்படின்னா அழகு. அந்த லலிதா கூட இம் அப்படின்னு சேர்க்கும் போது நம்முடைய வலது மூளை வந்து செயல்பட ஆரம்பிக்கும். நம்முடைய பாவங்கள் கரையும், பணப்பிரச்சனை தீரும், நேர்மறையான எண்ணங்கள் நமக்கு உண்டாகும், செல்வம் வருவதற்கான தடைகள், பணத்தடைகள் எல்லாம் நீங்கும், அபரிமிதமான செல்வம் நம்மை தேடி வரும். பாஸ்கரம் அப்படிங்கிறது சூரிய பகவானை குறிக்கும். சுதர்சனம் அப்படிங்கிறது பெருமாள் கையில் இருக்கக்கூடிய அந்த சக்கரத்தை குறிக்கும். அந்த சக்கரம் எப்போ வேலை செய்யும்? தீமைகள் வரும்பொழுது அந்த சக்கரம் வேலை செய்யும். ஸோ இதை நம்ம இன்று இரவு ஒன்பதுலேருந்து ஒன்பது ஐம்பத்தொம்போது, அது எந்த நேரம் வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் அமைதியான இடத்துக்கு போய் நேர்மறையான எண்ணத்தோடு பக்கத்தில் கொஞ்சம் அகர்பத்தி ஏற்றி வைக்கிறதுனாலும் நீங்கள் ஏற்றி வச்சுக்கலாம். ஓம் லலிதம் ஸ்ரீதரம், ஓம் லலிதம் பாஸ்கரம், ஓம் லலிதம் சுதர்சனம் அப்படிங்கிறத உணவு உணர்வு பூர்வமாக உணர்ந்து ஒவ்வொரு காசையும் வைங்க. மறுநாள் இந்த காசுகளை எடுத்து நீங்கள் வந்து உங்கள் பர்ஸில் ஒன்று வச்சுக்கலாம், அல்லது வந்து உங்களுடைய பீரோவில் வைக்கலாம், லாக்கரில் வைக்கலாம், உங்கள் கணவர் பர்ஸில் வைக்கலாம், தொழில் செய்யக்கூடிய இடத்துல வைக்கலாம். அப்படி இல்லையா இது எல்லாத்தையுமே ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் இந்த நாளில் இதை செஞ்சது, ஏன்னா நீங்கள் இதை செலவு பண்ணக்கூடாது அப் இல்லையா, அதனால் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிறத அந்த கவர் மேலே எழுதி பத்திரமா வச்சுடுங்க.
இல்லை தனித்தனியாக வைக்கிறதுனாலும் நீங்கள் ஒரு ஒரு ஜிப்லாக் கவர் மேலே த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற எழுதி நீங்கள் வையுங்க. ஏன்னா இதை நீங்கள் செலவு பண்ணக்கூடாது, மற்ற ரூபாயோடு இது சேர்ந்து இதை நீங்கள் செலவு பண்ணிடக்கூடாது. அதற்காக இந்த வழிமுறை. ஸோ யாருக்கெல்லாம் இது வந்து நம்பிக்கை அளிக்கிறதோ அவங்கெல்லாம் அவசியம் இதை நீங்கள் இன்று இரவு செய்யுங்க. எனக்கு வந்து ஜிப்லாக் கவர்லாம் கிடைக்கலங்க, நான் ஒரு துணியில் கட்டி வச்சிடலாமா? தாராளமாக வைக்கலாம். அதற்கு மேலே த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிறத எழுதுங்க. ஸோ இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.